திருவாரூரில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தியாகி இமானுவேல் சேகரன் சிலை அருகில் இன்று காலை தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி டாக்டர் ப. ஆனந்தன் அவர்கள் ஆணைக்கிணங்க பகுஜன் சமாஜ் கட்சியினர் ஜெய்பீம் கோஷம் முழங்க போராட்டம் நடத்தினர். திருத்துறைப்பூண்டி பெருமழை பாதிப்பு விவசாயிகளுக்கு உடனடி நீதி வேண்டும், அரசு நீரோடை சீர்கேடு, நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை சுட்டிக்காட்டி கண்டனம். குறைந்த பயிர் இழப்புக்கு வெளிப்படையான கணக்கெடுப்பு, ஏக்கருக்கு ரூபாய் 35,000 இழப்பீடு உடனடி வழங்கல், காப்பீட்டு விவசாயிகளுக்கு 100% இழப்பீடு, அரசு அலட்சியத்துக்கு கடும் எதிர்ப்பு என மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். தியாகி இமானுவேல் சேகரன் சிலை புனரமைப்பு குறித்தும் குரல்கள் எழுப்பினர். திருவாரூர் பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட தலைவர் அருள் தலைமையில் மாநில துணைத் தலைவர் இளமன் சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டம் பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள், விவசாயிகள் ஒற்றுமை, மாயாவதி அவர்களின் ஜகான்கள் உத்வேகம் மற்றும் 2026க்கு பகுஜன் சமாஜ் கட்சி மாபெரும் சக்தியாக உருவெடுக்கும் ஒரு தொடக்கமாக அமைந்தது.
இந்த வேளாண்மை துறையை படுத்திக்கிட்டு இருக்கு. யாராவது கேள்வி கேட்க நாதி உண்டா? கேட்டா இவர் இந்த கட்சி, இந்த ஆட்சி அந்த ஆட்சி சொல்றது, அந்த ஆட்சி இந்த ஆட்சி சொல்றது. என்ன பண்ணிட்டு இருக்காரு பன்னீர்செல்வம்? எம்ஆர்கே பன்னீர்செல்வம் என்ன பண்ணிட்டு இருக்காரு? எந்த எந்த டிஸ்ட்ரிக்ட் சுத்தம் என்ன பண்ணிருக்காரு? எத்தனை பயிர் சேதமாயிருக்கு? அந்த பயிர் என்னைக்காவது அவருடைய காலனி பட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்களா யாராவது? கேள்வி கிடையாது. கேள்வி கேட்க நாதி கிடையாது. டாஸ்மாக்கு வேணா கேள்வி கேட்க ஆள் 10 பேர், 10 பேர் வந்து நிற்பாங்க. என்ன டாஸ்மாக் கடைக்கு போங்க, 10 பேர் கேள்வி ஏப்பா அந்த கடை இந்த மாதிரி இது வீணா போயிட்டு கேட்டா அதுக்கு 10 பேர் வருவாங்க. ஆனா எந்த ஒரு மக்களுடைய பிரச்சனைக்கும் ஒரு நல்ல ஒரு பிரிவுகான பொருட்கள் தயவு செஞ்சு வர்ற எலெக்ஷனுக்கு BSP Bahujan Samaj கட்சி, இந்த பகுஜன் சமாஜ் கட்சி மக்களுக்கான கட்சி, இந்த சமூக மக்களுக்கான கட்சி. ஓட்டு போடுவது மிக பணிவுடன் கேட்டு மயிலாடுதுறை சார்பாக அதை கேட்டுக்கொண்டு ஜெய் பீம்.
கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, வைக்கப்பட்ட அனைத்து கோரிக்கையும், வைக்கப்பட்ட அனைத்து கோரிக்கை பட்டியலை வெளியீடு, பட்டியலை வெளியீடு. ஏக்கருக்கு ஏக்கருக்கு.
உள்ள அனைத்து விவசாயிகளுக்கு பெரும் மழையால் பாதிக்கப்பட்ட குறு பயிர் குறித்து பகுஜன் சார்பில் கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, அரசே, திருத்துறைப்பூண்டியில் இருக்கின்ற அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில், நெல் குழு கொள்முதல் நிலையங்களில் நிலவும் சீர்கேட்டினை நமக்கு இமானுவேல் சேகரனுக்கு, பூவை மூர்த்தியாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஜோதி ராவ் புலேவுக்கு, சாகுல் மகாராஜாவுக்கு, நாராயண குருவுக்கு, பகுத்தறிவு தந்தை பெரியாருக்கு, பெரியாருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.